ஒரு சாதாரண கூலி வேலைக்காரனாக வாழ்க்கையை தொடங்கியவர் இன்றைக்கு பில்லியன் டாலர் எம்பையர் உருவாக்கியிருப்பார்னு நினைச்சு பாருங்க. அவர்தான் M.A. Yusuff Ali. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு வெறும் பதினெட்டு வயதில் அபுதாபிக்கு குடிபெயர்ந்து அண்ணனின் உதவியுடன் தொழிலாளியாக ஆரம்பித்தார். பல வருட கடின உழைப்புக்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் முப்பத்து நான்கு வயதில் தனது சேமிப்பை முதலீடு செய்து முதல் சூப்பர் மார்க்கெட்டை தொடங்கினார். அங்கிருந்து லுலு ஹைபர் மார்க்கெட்டுகள், முன்படை வியாபாரம், இறக்குமதி ஏற்றுமதி என வியாபாரம் விரிவடைந்து இன்று அபுதாபி செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்ட மிகப்பெரிய நிறுவனமாக உயர்ந்துள்ளது. பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் வெளிநாட்டு இந்திய தொழிலதிபர் என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறார். இன்று லுலு எம்பையர் உலகம் முழுவதும் பரவியுள்ளதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குகிறது. நேர்மை, மதிப்புகள், கடின உழைப்பால் உலகின் செல்வந்தர்களில் இடம் பிடித்த M.A. Yusuff Ali அவரது வெற்றி பயணம் இன்றும் தொடர்கிறது. ஒரு வெளிநாட்டு தொழிலாளியிலிருந்து பில்லியன் டாலர் எம்பையர் உருவாக்கிய எம்ஏ. யூசுப் அலியின் கதை உங்களை ஊக்கப்படுத்துதா? கமெண்ட்ல சொல்லுங்க.